ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய மக்களவை தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகளும் அறிவிக்கப்படும். இதுவரை ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. மீதமுள்ள ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளிவர ஒரு வாரத்திற்கும் குறைவான நாட்களே உள்ள நிலையில் அரசியல் விமர்சகர் மற்றும் தேர்தல் வியூகவியலாளரான பிரசாந்த் கிஷோர் நடப்பு தேர்தலில் பாஜக முன்னூறு தொகுதிகளுக்கும் கூடுதலான இடங்களில் வெற்றி பெற்று பிரதமர் modi மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என சில நாட்களுக்கு முன் தன்னுடைய கணிப்புகளை வெளியிட்டார். கிழக்கு மற்றும் தெற்கில் கூடுதலாக இருபது முதல் இருபத்தி ஐந்து இடங்களை பாஜக கைப்பற்றும். வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் அக்கட்சி தொகுதிகளை இழக்காது. அசாம், மேற்கு வங்காளம், ஒடிசா மற்றும் தெலுங்கானாவில் அதிக தொகுதிகளை கைப்பற்றுவதுடன் வாக்கு பகிர்வும் அதிகரிக்கும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் நடப்பு தேர்தலில் congress கட்சி எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும் என்பது பற்றிய தற்போது அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அது குறித்து அவர் கூறும்போது, நடந்து வரும் மக்களவை தேர்தலில் நூறு இடங்களுக்கு மேல் Congress ஆல் வெற்றி பெற முடியாது என நம்புகிறேன். அவர்கள் மூன்று இலக்க எண்களில் வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக அடித்து கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்களை பெறும் கட்சி ஆட்சியை அமைக்கும். பிரதமர் modi தலைமையிலான பாரதிய ஜனதா கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் அரசியல் நிபுணர்களும் கூறி வருகின்றனர். ஆனால் இண்டி கூட்டணி தலைவர்கள் தாங்கள் தான் மத்தியில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று கூறி வருகிறார்கள். இதுகுறித்து வருகிற ஒன்றாம் தேதி இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில் கூடி ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளனர். ஆட்சியை பிடித்தால் எப்படி ஒருங்கிணைந்து செயல்படுவது, குறிப்பாக ஐந்து ஆண்டுகளில் தவணை முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பிரதமர் என்று இண்டி கூட்டணியினர் அறிவித்துள்ள நிலையில் முதலாவது தவணையாக யார் பிரதமர் நாற்காலியில் அமர்வது என்பது பற்றியும் அந்த கூட்டத்தில் வட்டமேஜையை சுற்றி உட்கார்ந்து சீரியஸாக பேச உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதன் காரணமாக ஒன்றாம் தேதி நடைபெற உள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஜூன் ஒன்றாம் தேதி காலை விமானம் மூலம் டெல்லி செல்கிறார். இதுகுறித்து விரிவாக திட்டம் போட முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக நிர்வாகிகளுடன் சென்னையில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளதாம். அதில் இண்டி கூட்டணி தலைவர்கள் இடத்தில் பேச வேண்டிய முக்கிய விஷயங்கள், குறிப்பாக மத்திய அமைச்சரவையில் பெற வேண்டிய முக்கிய இலாக்காக்கள், மத்திய அமைச்சர் பதவிகள் பற்றி பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தென்மேற்கு பருவமழை கேரளா பகுதிகளில் அடுத்த மூன்று முதல் நான்கு தினங்களில் துவங்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஜூன் மூன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் அடுத்த மூன்று நாட்களுக்கு இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயரக்கூடும் எனவும் சென்னையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் எனவும் சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
கேரள அரசின் சூழ்ச்சிக்கு தமிழக அரசு அடிபணிய கூடாது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் முல்லை பெரியாறு அணையை இடிக்கவும் புதிய அணை கட்டுவதற்கும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் அனுமதி கேட்டு கேரள மாநில அரசு விண்ணப்பித்துள்ளது எனவும், தென் தமிழகத்தை பாலை நிலமாக்கும் கேரள அரசின் சூழ்ச்சி வன்மையான கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்துள்ளார். பழனியில் முருகப்பெருமானின் பெருமையை உலகறிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வரும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தில் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்கவும் ஆய்வு கட்டுரை சமர்ப்பிக்கவும் தனி இணையதளம் துவங்கப்பட்டுள்ளது என இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. முருகப்பெருமானின் பெருமையை உலகில் உள்ள முருக பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பழனியில் இந்த ஆண்டு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிறது. அதன்படி வரும் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தில் பழனியில் நடைபெறும் இந்த மாநாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்கவும் ஆய்வு கட்டுரை சமர்ப்பிக்கவும் தனி இணையதளம் துவங்கப்பட்டுள்ளது. W W W dot Muthamizh Murugan Maanadu two thousand twenty four dot com என்ற இணையதளத்தில் கட்டுரைகளை பதிவு செய்யலாம். உலக நாடுகளில் திருமுருக வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. India, Ilangai, Malaysia, Myanmar, Singapore, Australia, Mauritius, England, America, Switzerland, New Zealand, தென்னாப்பிரிக்கா, கனடா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் தனித்துவம் பெற்ற வழிபாடாக சிறந்து விளங்குகிறது. உலக முருக பக்தர்களையும் சிந்தனையாளர்களையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை இம்மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. ஜார்க்கண்டில் நக்சல் பாதிப்புக்குள்ளான பகுதியில் ஊடுருவல்காரர்களுக்கு இண்டி கூட்டணி அடைக்கலம் அளிப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் modi, பழங்குடியின பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் உயிருக்கு இதன் மூலம் ஆபத்து ஏற்படுவதாகவும் தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் தும்காவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் modi, இண்டி கூட்டணிக்கு அதன் சொந்த வாக்கு வங்கி மட்டுமே முக்கியம், பழங்குடி சமூகத்தின் நன்மைகளுக்கு அவர்கள் எப்போதும் கவனம் செலுத்தியதே இல்லை என்று கூறினார். மாற்றாக பழங்குடியின மக்களுக்கு எதிராக நக்சலிசத்தை ஏவி விடுவதன் மூலமாகவும் ஊடுருவல்காரர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதன் மூலமாகவும் பழங்குடியின மக்களுக்கு இண்டி கூட்டணி துரோகம் செய்துள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். congress ஆட்சியில் இருக்கும் வரை நக்சலிசம் உச்சத்தில் இருந்ததாகவும் இளைஞர்களின் எதிர்காலம் மிகவும் ஆபத்தாக இருந்ததாகவும் பிரதமர் modi தெரிவித்தார். மேலும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் love jihad அதிகரித்து விட்டதாகவும் பிரதமர் modi வருத்தம் தெரிவித்தார். பீகார் மாநிலத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய ராகுல், ஜூன் நான்காம் தேதி இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் எனவும், ஜூலை ஐந்தாம் தேதி கோடிக்கணக்கான ஏழை பெண்களின் வங்கி கணக்குகளில் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் இது ஒரு புரட்சிகரமான திட்டம் என்றும் உலகில் வேறு எந்த அரசும் இது போன்ற முயற்சியை மேற்கொண்டதில்லை எனவும் ராகுல் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், தன்னை பரமாத்மா அனுப்பியதாக பிரதமர் modi கதை புனைவதாகவும், தேர்தலுக்கு பிறகு அமலாக்கத்துறை கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் கூற முடியாது என்பதால் இவ்வாறு பேசுவதாகவும் கூறினார். மேலும் இண்டி கூட்டணி ஆட்சி அமைத்தால் அக்னிவீர் திட்டத்தை ரத்து செய்து குப்பையில் எறிவோம் எனவும் ஆவேசமாக பேசினார்.
மத்திய பிரதேச அரசு பிறப்பித்த உத்தரவிற்கிணங்க மசூதிகள் உட்பட அனைத்து மத வழிபாட்டு தலங்களில் இருந்து விதியை மீறி செயல்பட்ட ஒலிபெருக்கிகளை அம்மாநில நிர்வாகம் அகற்றியுள்ளது. மொத்தம் நானூற்று முப்பத்தி ஏழு ஒலிபெருக்கிகள் இருநூற்று ஐம்பத்தி எட்டு வெவ்வேறு மத வழிபாட்டு தலங்களில் இருந்து அகற்றப்பட்டதாகவும், நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றாமல் விதிகளை மீறி செயல்பட்ட கோவில்கள் மற்றும் மசூதிகளில் இருந்து அந்தந்த நிர்வாகத்தினரிடம் கலந்தாலோசித்த பின்பே அகற்றப்படுவதாகவும் மத்திய பிரதேச மாநில கூடுதல் டிஜிபி ராஜேஷ் தாண்டியோ செய்தியாளர்களிடம் கூறினார். இது தொடர்பாக இண்டோரை சேர்ந்த ஷஹர் காசி முகமது இஷ்ரத் அலி தலைமையிலான குழுவினர் அம்மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பேசினார். அதன் பிறகு செய்தியாளரிடம் பேசிய முகமது இஷ்ரத் அலி, கோவில்கள், மசூதிகள் என அனைத்து மத வழிபாட்டு தலங்களில் இருந்தும் ஒலிபெருக்கிகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அனுமதிக்கப்பட்ட இரைச்சல் வரம்பிற்குள் உள்ள மத வழிபாட்டு தலங்களில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க கோரிக்கை வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் வழிபாட்டு தலங்களில் மட்டும் ஒலிபெருக்கிகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவது ஏன் எனவும் திருமணங்களில் இசைக்கும் டிஜேக்களுக்கு ஏன் தடை விதிக்கப்படவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஹிமாச்சல பிரதேசத்தில் பேரழிவு ஏற்பட்ட போது மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட நிதியுதவி வழங்கவில்லை என congress பொதுச் செயலாளர் பிரியங்கா குற்றம் சாட்டியுள்ளார். ஹிமாச்சல பிரதேசம் ஹமிர்பூரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரியங்கா, ஹமிர்பூர் தொகுதி எம்பியை பார்க்க முடியுமா? டில்லியில் உள்ள ஹோட்டல்களில் பெரிய தொழிலதிபர்களை சந்திப்பதில் அவர் ஆர்வம் காட்டி வருகிறார். மக்களை சந்திக்க வருவாரா? பிரதமர் modi கூட தனது தொகுதியான வாரணாசியில் மக்களை சந்திக்க செல்வதில்லை. நான் சென்று வருகிறேன் என்று பேசினார். குஜராத்தில் விளையாட்டு மையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒன்பது குழந்தைகள் உட்பட இருபத்தி எட்டு பேர் உடல் கருகி பலியான சம்பவம் தொடர்பாக குஜராத் ஹைகோர்ட் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மே இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த விளையாட்டு மையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்து குறித்த வழக்கை தானாக முன்வந்து குஜராத் ஹைகோர்ட் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மனித தவறால் மட்டுமே இருபத்தி எட்டு அப்பாவிகள் பலியாகி உள்ளனர். அனுமதியின்றி விளையாட்டு அரங்கத்தை செயல்படுத்த ராஜ்கோட் நகராட்சி அனுமதித்தது ஏன் என்றும், நான்கு ஆண்டுகளாக தீ தடுப்பு ஏற்பாடு இல்லை என தெரிந்தும் நகராட்சி தூங்கிக் கொண்டிருந்ததா, ராஜ்கோட் நகராட்சிக்கு கண் பார்வை போய்விட்டதா, நீண்ட உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டதா எனவும் மிக காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து ராஜ்கோட் போலீஸ் கமிஷனர் உட்பட ஆறு I P S அதிகாரிகள் அதிரடியாக மாற்றப்பட்டனர். வடகொரியா தென்கொரியா நாடுகளுக்கிடையிலான மோதல் காரணமாக பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. தென்கொரியாவை கண்காணிக்கும் வகையில் அடுத்த வாரம் ஒரு செயற்கைக்கோளை அனுப்ப உள்ளதாக வடகொரியா அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் மற்றும் ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா ஆகியோர் சீன பிரதமர் லீ கியாங்கை சியோலில் சந்தித்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பை வடகொரியா வெளியிட்டுள்ளது. ஜப்பானுக்கும் முறைப்படி தகவல் தெரிவித்துள்ளது. கொரிய தீபகற்பம் மற்றும் சீனாவிற்கும் பிலிப்பைன்ஸ் தீவான லுசானுக்கும் கிழக்கே இன்று முதல் ஜூன் மூன்றாம் தேதி நள்ளிரவு வரை கடற்பரப்பில் பாதுகாப்பு எச்சரிக்கையுடன் செயற்கைக்கோள் ராக்கெட் ஏவுவது குறித்து வடகொரியா அறிவித்திருப்பதாக ஜப்பான் கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இதற்கு அண்டை நாடுகளான தென்கொரியா மற்றும் ஜப்பான் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கைக்கோளை ஏவுவது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை நேரடியாக மீறும் செயல் என தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் தெரிவித்தார். இந்த திட்டத்தை கைவிடுமாறு ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா வலியுறுத்தியுள்ளார். வடகொரியாவின் நட்பு நாடான சீனா இந்த விஷயத்தில் மௌனம் காட்டி வருகிறது. தொலைபேசியில் பேசிய ஜப்பான், தென்கொரியா மற்றும் அமெரிக்காவின் மூத்த தூதர்கள் இந்த திட்டத்தை ரத்து செய்யும்படி வடகொரியாவிடம் வலியுறுத்த மூவரும் ஒப்புக்கொண்டனர். இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக இருந்து வரும் ராகுல் டிராவிடின் பதவிக்காலம் வரவிருக்கும் டி டுவெண்டி உலக கோப்பை தொடருடன் நிறைவு பெறுகிறது. அடுத்த பயிற்சியாளரை தேர்ந்தெடுக்க இந்திய கிரிக்கெட் கவுன்சிலான பி சி சி ஐ தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளர் ஆவதற்கான குறைந்தபட்ச தகுதியாக முப்பது டெஸ்ட் போட்டிகளிலும் ஐம்பது ஒருநாள் போட்டிகளிலும் ஒருவர் விளையாடி இருக்க வேண்டும் அல்லது தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகள் இந்திய கிரிக்கெட் அணியில் விளையாடி இருக்க வேண்டும். இதன் அடிப்படையில் கூகுள் ஃபார்ம் மூலம் மே பதிமூன்றாம் தேதி முதல் மே இருபத்தி ஏழாம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு நரேந்திர modi, அமித்ஷா, சச்சின், தோனி, ஷேவாக் ஆகியோர் பெயர்களில் போலியான விண்ணப்பங்கள் குவிந்துள்ளதால் தேர்வுக்குழு குழப்பமடைந்துள்ளது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு மூன்றாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் போலி எது உண்மை எது என கண்டறிய தாமதமாகும் எனவும் பி சி சி ஐ கூறியுள்ளது.